Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத பலன்ல பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது, இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்க இருக்கு, இந்த கிரகங்கள்னால என்ன பயன் நமக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு பா மாத பலன்ல. இத கடைசி வரைக்குமே பாருங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன்கிறத கொடுக்குறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மூணு மூணு நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா என்ன தன்மைகள் இருக்கும் அப்படிங்கறது முதல்ல அது சொல்லியிருக்கோம். இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிரகத்தினுடைய அமைப்புல சூரியன் சந்திரன் விருச்சகத்துல இருக்காங்க. புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுலயே வக்ரம் பெற்று இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருக்கு. சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. இதே செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்று கடக ராசியில இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்னி ராசியில இருக்காரு. ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது, வக்ரம் பெறுது, அஸ்தமனம் பெறுது, நல்ல நிலைமையில இருக்கு, இதெல்லாம் என்ன பலன் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுது. இதனால யாருக்கெல்லாம் நல்ல பலன் இது வரைக்கும் அனுபவிச்சாங்க, யாருக்கெல்லாம் நல்ல பலன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகள்ல வக்ரம் பெற்ற குரு, நீசம் பெற்ற செவ்வாய், புதன் பகவான், இது இல்லாம சூரியன் வந்து நீசத்துல இருந்தாரு, மாறிட்டாரு. இதனால யாராரு என்னென்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, கோச்சாரம் என்ன, தசாபுத்தி என்ன, உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன, இந்த ஒவ்வொரு விஷயமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா ஒவ்வொரு பேருக்குமே பார்க்க போறோம். இந்த ராசியில மூணு மூணு நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசிக்கு. இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனி தன்மையை கொண்டது. ஒரே ராசியா இருந்தாலுமே நட்சத்திர ரீதியா நம்ம பார்க்கும்போது தனித்தனி தன்மையை கொண்டது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திர ரீதியாகவும் பலன் சொல்றோம். அந்த விஷயத்தையுமே நீங்க பாருங்க. ஒரு சிலருக்கு இது நல்லபடியா பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாமே இருக்கும். அவரவருடைய தனி மனித ஜாதகம் நீங்க பார்த்து ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒரு தனி விஷயத்தை, நடப்பு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தியை வந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்ன நன்மை தீமைகள் இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளுக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே என்ன பலன் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம்.
அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு அப்படின்னாலே குழந்தைக்காரகன், குரு ஸ்தானத்துக்குரிய அதிபதி. அந்த ராசிக்காரர்கள் பாருங்க, நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு ஸ்தானத்துல நிறைய இருப்பாங்க. இந்த குரு ஸ்தானத்துல இருந்தாலும் இன்னைக்கு வந்து உங்களுக்கு விரயச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த விரயம் என்பது பணம் காசு ஏதேனும் கையில இருக்கு அப்படின்னா அதை வந்து சுப செலவா பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, நகை எடுக்கிறது, இடமா வாங்கி போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுக்கு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. காசா கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில விரயத்துல கொண்டு போய் விடும், ஆஸ்பத்திரியில கொண்டு போய் விடுது, அது கைக்கு வந்து சேராத முதலீடு. அப்ப இதை பொறுத்த அளவுக்கு சுபமா மாத்திக்கிறதும் அசுபமா மாத்திக்கிறதும் நம்ம கையில. தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்துக்கு எண்பது பர்சன்ட் அவருடைய முன்ஜென்ம கர்மாவை தொடர்ந்துதான் அவருடைய வாழ்க்கை அமையும், ஜாதகம் அமையும். இருபது பர்சன்ட் அவருடைய செய்யக்கூடிய தொகுப்பு, அவருடைய வினை, நல்வினை தீவினை, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் எல்லாம் அவர் என்ன செய்யறாரோ அதுதான் அவருக்கு விளைஞ்சு நிற்கும். அவர் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாம் அவருடைய சந்ததிகளுக்கு நல்லதா மாறும். என்ன செய்யறாரோ அது அப்படியே மாறும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம், பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிதான் இன்னைக்கு அவருடைய ஜாதகம் அமையும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு என்பது ஒரு சம்பவம். அந்த சம்பவமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிறப்பாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே உண்டு. அதாவது உயிர் ஜீவன்கள் அனைத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு என்பது இயல்பான ஒரு விஷயம். இந்த பிறப்புல இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த பிறப்பு என்பது நமக்கு லக்னம் ராசி, லக்னம் நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து சுப கிரகங்களான சுக்கிரன், சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், குரு இவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா பார்க்கிறதோ, சுபக்கிரகங்களுடைய இணைவு பெறுறதோ, இன்னைக்கு நடப்ப சுட்டி காட்டக்கூடிய தசாபுத்தி தசாபுத்தி ஒத்துழைப்பு இருக்கிறதோ, இல்ல இந்த கோச்சாரங்கள் கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயமோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். லக்னம் நல்லா இல்லை, ராசி நல்லா இல்லை, லக்னாதிபதியும் கெட்டு போச்சு, ராசிநாதனும் கெட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி குழந்தைகளைத்தான் தத்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றது.
அப்ப ஏதோ ஒரு வகையில தசாபுத்தி ஒத்துழைக்குது, தசாபுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒத்துழைக்காமையும் போகுது, ராசி கிரகங்களுடைய அடிப்படையில ஒத்துழைக்குது அப்படின்னா ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை என்பது சிறப்பாக இருந்தாலும் பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு லக்னம் நல்லா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை அப்படின்னா பாதிப்புக்குள்ளாகிறாருன்னா அவரோட ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை ஏதோ ஒரு வகையில வருமானங்களே வந்தாலும் ஒரு வகையில பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னம் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த லக்னாதிபதி நல்லா இருக்கும். இந்த சித்திரை முதல் பங்குனி வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் சித்திரை மாதம் மேசராசியில தொடங்கி பங்குனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில சஞ்சாரிக்கிறார். ஒரு மாசத்துக்கு ஒரு முறை அதுல மாறிக்கிட்டே வர்றாரு. அவர் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எத்தனை பாதத்துல நிக்கிறாரோ அப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுதான் லக்னம், அதுதான் உயிர். ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். உயிர் கொடுக்கிறது தந்தையாக இருந்தாலும் உடலை வந்து வளர்த்து எடுக்கிறது தாய். அப்ப அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் என்பது சந்திரன் நம்ம சொல்றோம், சந்திரன்னா தாயின்னு சொல்றோம். அப்ப இந்த தாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி அவர் பயணம் செய்யக்கூடியது. ஒரு மாசத்துல பனிரெண்டு ராசியும் சுத்தி வந்துருவாரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை நாளையில எந்த நட்சத்திரம் எத்தனை பாதத்துல அவர் நிக்கிறாரோ அந்த நட்சத்திரம் பாதம் ஜென்ம நட்சத்திரமாக நம்ம எடுத்துக்கலாம். அதைத்தான் உயிர் உடல்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அந்த லக்னம் நல்லா இருக்கணும், அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான விஷயங்கள் அமையும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த டிசம்பர் மாதத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி குரு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்கார். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவருடைய உறவுகள் கண்டிப்பா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நீங்கினாலுமே அவருடைய பார்வை என்பது மூலியமா ஒரு சில பார்வைகள் சிறப்பாக உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு, உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு, உங்களுடைய பதினோராம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது அவருடைய சிறப்பு பார்வை. அந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய மூணாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானமான பார்வை அப்படிங்கிறதுனால கலத்திர ஸ்தானமான இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். அதாவது திருமணம் ஆகாத நபர்களுக்கு ரொம்ப நாள் இழுபறியில இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம்ங்கிறது கைகூடும்.
வாழ்க்கையில மறுமணம் அப்படிங்கிறதும் கைகூடும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதுனால பூர்வீகம் சம்பந்தமான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அதை நீ உங்களுக்குள்ள பங்கு வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சுமூகமான சூழ்நிலையா மாறும். இது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உள்ள உறவுகள் விரிசல்கள் இருந்தாலும் இதுல ஒரு மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடமான ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய விஷயமா சொல்லணும் அப்படின்னா உழைப்பு இல்லாத வருமானம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடம். அந்த அப்பா வழி சொத்து கிடைக்கிறது, அவர் சம்பாதிக்காத சொத்து தானே, அப்பாவுடைய சொத்து தானே. அது இல்லாமல் லாட்டரி சீட்டு, ஒரு புதையல், எந்த ஒரு வகையில நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்படி கிடைக்குது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில அவது ஒரு பெரிய விஷயம்தான். அப்படிப்பட்ட இந்த குருவினுடைய பார்வையில சுப கிரகமான நல்ல கிரகம் பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில ஒரு வாழ்க்கை செல்வ செழிப்பா மாறும். அடுத்து பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு மகர ராயிட்ட மகர ராசியை பார்க்கிறாரு. இந்த மகர ராசிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடமா இருந்தாலும் பதினொன்னு அப்படிங்கிறது இளைய தாரம், மூத்த சகோதரம், பெரும் பணம், சேமிப்பு பணம், இது எல்லாமே அந்த இடங்கிறதுனால அதையும் பார்க்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து உங்க வாழ்க்கை சிறப்பாக போகுது. ஏன்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே மாறி இன்னைக்கு வந்து உங்களுக்கு பாதசனிங்கிறது மாறி ஜென்மச்சனி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குருவாகப்பட்டவருடைய பார்வை என்பது உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு போய் உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் அந்த மாதிரிலாம் பார்வை வந்துடும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ஒரு வாழ்க்கை சிறப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரங்கிறது பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறதுனால உன் சொந்த வீட்டுல இன்னைக்கு ராகு பகவான் இருக்காரு. ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் பிரம்மாண்டப்படுத்தக்கூடியவர். பிரம்மாண்டப்படுத்தினாலும் ஒரு தொழிலை பண்றோம் அப்படின்னாலும் தொழில்கள் வந்து ஒரு பிரம்மாண்டம் அடைஞ்சாலும் அதை தொழிலை நடத்துறதுக்கான ஒரு பண வரவு செலவுகள் கம்மியா இருக்கும். அதுதான் அவர் செய்வார். இருந்தாலும் பிரம்மாண்டம் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாகவே ஓரளவுக்கு வாய்ப்புகளும் அமையும் அவரவருடைய அமைவை பொறுத்து. இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ அமைப்பு நல்லாவே இருக்கு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் அதுல. இந்த உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனிமாவுடைய சனி பகவான் உங்களுக்கு வந்து எல்லா கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசியில இருக்கையில அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அந்த ராசிக்கு தான் செய்யும். ஆனா சனியை வந்து நம்ம பார்த்து பயப்படாத ஒரு மனிதர் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இருக்கக்கூடிய இடத்த வச்சு முன்னால இருக்கவனும் பாதிப்பேன், பின்னாடி இருக்கவனும் பாதிப்பேன், அவனும் பாதிப்பேன். இந்த மாதிரி தான் ஒரு கதை. அப்ப இவர் இருக்காரு அப்படின்னா இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராசியும் பாதிக்குது, பின்னாடி இருக்கக்கூடிய ராசியும் பாதிக்குது. அதுதான் அவருடைய உண்மையான ஒரு விஷயமே. அப்ப இதை பொறுத்து பயப்படாதவங்க இருக்க முடியுமா? ஜென்மச்சனியே நடந்தாலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில தீமைகளும் உண்டு. நீங்க செய்த கர்ம வினையினுடைய தொகுப்புல வாழ்க்கை அமையும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்குக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி. அவர் கலத்திர ஸ்தானத்து அதிபதி. அவர் ஒன்பதாம் இடமான இந்த மாதத்துல பாக்கிய ஸ்தானத்துல வந்து இருந்து ஒரு வகையில ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதுல இருந்து அவங்க நீங்க கா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு காதல் திருமணம் வெற்றிகரமா முடியும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். ஆனா அந்த ஏழுல கேது இருக்கிறதுனால ஒரு சிலர் காதல்ங்கிற ஒரு பிரச்சனையில போய் பிரச்சனைகளை சந்திச்சிருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். பல விஷயங்களை சந்திச்சாலும் குருவினுடைய பார்வை இருக்கையில அதை சுபமா மாத்துறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகளும் உண்டு. இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால பேச்சு, வார்த்தை, பாட்டு பாடுறது, பட்டிமன்றம் பேசுறது, தாலுகா ஆபீஸு, பத்திர சம்பந்தமா, எழுத்து கணிதங்கள் சம்பந்தமா, இந்த மாதிரியெல்லாம் நிறைய அமைப்புகளுக்குள்ள உள்ள வருவாங்க. அவருடைய பாதிப்பு அப்படின்னா உங்களுடைய ராசியில புதன் வர்றாருன்னா அவர் இங்க நீசம். அப்ப என்ன ஆகும்? ஒரு கிரகம் நல்ல நிலையில இருக்கிறது நல்லது செய்யும். பாதிப்புல இருக்கையில தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், பேச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், தொண்டையில பேச்சு ஏற்படுறது, அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் ஒரு சில வகையில பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்துல ஜென்மச்சனிங்கிற ஒரு ஸ்தானத்துல வந்து ஏழரை சனியில இன்னைக்கு விரயச்சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத விட இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை சிறப்பாக வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். நன்றி.